Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது பெருமூச்சுக்கும் பதில் கொடுக்கும் தேவன். ஆதார வசனம் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5வது வசனம். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். 3ஆம் நாளிலே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். உன் நாட்களோட 15 வருஷங்களை கூட்டுவேன். உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் இந்த நகரத்திற்கு ஆதரவாயிருப்பேன் என்று சொல் என்றார். மனதுருக்கமுடையவரின் மகா மேன்மையான மக்களே, எசேக்கியா ராஜா அந்நாட்கள் வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தார். ஏசாயா தீர்க்கதரிசி அவரிடம் சென்று, நீர் உமது வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். உடனே எசேக்கியா ராஜா, கர்த்தரே சொல்லிவிட்டார், இனி அவ்வளவுதான் என்று முடிவிற்கு வராமல் தேவனிடம் இரக்கம் வேண்டி விண்ணப்பிக்கிறான், அழுகிறான். சொல்லிவிட்டு போன ஏசாயா அவனது அரண்மனையின் முற்றத்தில் பாதி தூரம்தான் போயிருந்திருப்பான். உடனே கர்த்தர், நீ திரும்பி போய் எசேக்கியாவிடம் இப்படி இப்படி சொல். அதான் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5வது வசனம், இப்போ வாசித்தேனே மேற்கண்ட வசனம் என்று சொல்ல சொன்னான். அவன் விசுவாசித்து பெலன் கொண்டான். தீர்க்கதரிசியின் மூலம் அவன் வியாதிக்கு பரிகாரமும் கொடுத்தார். நம் கர்த்தர் மன உருக்கமுடையவர். உலகத்து பெற்றோர்களை காட்டிலும் ஆயிரம் ஆயிரம் மடங்கு பாசமும் கரிசனமும் நேசமும் உடையவர். யோனா புத்தகத்தில் நினிவே பட்டணத்துக்கு எதிராக தீர்க்க தரிசனம் சொல்ல யோனாவை அனுப்பினார். அவனோ யோனாவுக்கு நினிவேக்கு போகாமல் தர்சீசுக்கு கப்பலேறி போய்விட்டான். அதற்கப்புறம் நடந்த கதைகளெல்லாம் வரலாறு உங்களுக்கு தெரியும். மீன் வயிற்றில் போட்டு மீன் கக்கி மறுபடியும் நினிவேக்கம் போகிறான். நினிவே பட்டணம் ஆண்டவரை அறியாத தொழுது கொள்ளாத பட்டணம். யோனா மீனின் வயிற்றிலிருந்து வெளியே வந்து நினிவேக்கு போய் இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். யோவான் 3 நாள் கர்த்தர் சொன்னதைத்தான் சொன்னான். 40 நாள் அவகாசம் இருக்கிறது என்று சொன்னான். உடனே நினிவே பட்டணத்தார் பெரியோர் சிறியோர் வரை உபவாசிக்கும்படி ரட்டுடுத்தி கொண்டார்கள். அதாவது தங்களை தாழ்த்தினார்கள். தேவனை விசுவாசித்து இரக்கம் வேண்டி கெஞ்சினார்கள். தேவன் மனஸ்தாபப்பட்டார். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். இன்னும் ஒரு சாட்சியை கொடுக்கிறேன், கேளுங்கள். 2 நாளாக 33ஆம் அதிகாரத்தை படியுங்கள். மனேசே என்ற ராஜா, இவன் எசேக்கியா ராஜாவின் மகன். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழிதப்பி போக பண்ணினான். இவன் செய்தது மட்டும் மக்களையும் செய்ய வைத்தான். கர்த்தர் பேசியும் இவர்கள் கவனிக்கவில்லை, தேவனிடம் திரும்பவில்லை.
ஆகையால் கர்த்தர் அசிரியா ராஜாவின் கையில், எதிரியின் கையில் மனாசேயை ஒப்பு கொடுத்தார். அவன் மனாசேயை சிறைப்பிடித்து கையை வெண்கல சங்கிலியால் கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இப்படி நெருக்கப்படுகையில் மனாசே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான், தன்னை தாழ்த்தினான். கர்த்தர் அவனுக்கு கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தார். கேட்டீர்களா மக்களே? இந்த சாட்சிகளெல்லாம் நமக்கு சொல்வது என்ன? எவ்வளவு தூரம் நீங்கள் கர்த்தரை விட்டு விலகி போயிருந்தாலும், இன்று எதேச்சியாக இந்த செய்தியை கேட்டிருந்தாலும், அல்லது இவ்வளவுதான் அதான் முடிவாகிவிட்டதே, கோர்ட்டே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து விட்டதே, டாக்டர்களே ரிப்போர்ட் ஃபைனல் ஆகிவிட்டதே, மருத்துவர்களும் மருத்துவமும் முடியாதுன்னு சொல்லிவிட்டதே என்றாலும், பொல்லாதது தவறுதான் என்று தெரிந்திருந்தாலும், சில பல தவறுகளை செய்து கொண்டு இதுவரை நமக்கு ஒன்றும் நடக்கவில்லை, ஆகையால் தொடர்ந்தேன் என்று இருந்தாலும், இதற்கு கர்த்தர் கொடுக்கும் தீர்ப்பை அறிந்திருந்தாலும், என்ன செய்வதென்று புரியாமல் இருந்தாலும், இந்த செய்தியை கேட்டு முடிந்ததும் முழங்காற்படியிட்டு உங்களை தாழ்த்தி, அதாவது தகப்பனே, நீர் இதில் தலையிடாவிட்டால் காரியம் வேறு திசையில் போய்கொண்டு முடிவு பரிதாபமாகிவிடும் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணுங்கள். பேச முடியாவிட்டால் அவர் சமூகத்தில் கதறி அழுங்கள். மனிதர்களிடம் அழாதீர்கள், அவரது இரக்கம் வேண்டி கெஞ்சுங்கள். உங்களுக்கு ஒரு நற்செய்தி, நம் தகப்பன் மனம் இறங்குவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இதோ முடிந்துவிட்டது என்று சொன்னாலும் இல்லை, முடிவு எழுதுகிறவர் அவர், மனிதன் அல்ல, கோர்ட்டு அல்ல, டாக்டர் அல்ல, அவரால் கூடும். தீர்ப்பே வந்துவிட்டாலும் அதை மாற்றி திருப்பி கொடுக்க நம் கர்த்தரால் கூடும். இதை விசுவாசிக்க வேண்டும். தைரியமாய் அவர் கிருபாசனத்தை வாருங்கள், இரக்கம் பெறுவீர்கள், ஏற்ற கிருபையை தருவார். எபிரேயர் 4:15-16 வாசியுங்கள். காரியங்கள் மள மளவென்று மாறுதலையாய் முடியும். நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல முடிவு கிடைக்கும். உறவின் அடிப்படையில் அவரிடம் வாருங்கள். இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமானாக்கிய உன் மகன் மகள் வந்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உங்களது நேசம், பிரியம், உதவி வேண்டுமப்பா என்று முழு மனதோடு கேளுங்கள். உங்களது பெருமூச்சைக்கோடு அவர் அறிந்திருக்கிறார். மன்னிப்பாரா என்று சந்தேகப்படாதீர்கள். நாம் தான் அவரை விட்டு விலகிவிட்டேனே என்று உங்களையே நொந்து கொள்ளாதீர்கள். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் பேசப்படும் இளையகுமார் நினைத்து பாருங்கள். அவனுக்கு கிடைத்த மேன்மை, அன்பு, உறவை நினைத்து பாருங்கள். ஒருவரும் கெட்டுப்போவது சித்தம் அல்ல. அதுவும் அவருடைய பிள்ளைகளாகி நீங்கள் கெட்டுப்போவது அவருடைய சித்தம் அல்லவே அல்ல. நீங்கள் தோல்வி அடைவது அவருடைய சித்தம் அல்லவே அல்ல. வாருங்கள், ஜெபிக்கலாம். ஆம் தகப்பனே, எல்லாம் முடிந்து விட்டது என்று உலகம், மருத்துவம், கோர்ட்டு, குடும்பம், உறவுகள் சொல்லுகிறது.
நீரோ அந்த முற்றுப்புள்ளியை கமாவாக்கி மாறுதலையாக முடித்து என்னை மறுபடியும் நில நிறுத்த வல்லவர். நீர் மட்டும்தான் வல்லவர், மனதுருக்கம் உடையவர், என்மேல் அன்புள்ளவர். தாழ்த்துகிறேன், இரக்கம் வேண்டி கெஞ்சுகிறேன். மனமிரங்கும் கர்த்தாவே, உயிர்ப்பையும் தகப்பனே, புதுவாழ்வு தாருமையா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.